Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த மாதிரி oilpastel வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சூப்பரான painting வந்து பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணி முடிச்சிடலாம். இது வந்துட்டு டுவெல் கலர் oilpastel தான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட் வீடியோஸை உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வந்து இந்த painting வந்து பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி கார்ட்போர்டு வந்து எடுத்துகிட்டு ஒரு ஒயிட் பேப்பர் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து கவர் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபெவிகால் வந்துட்டு நாலு பக்கமும் வந்து போட்டுக்கோங்க. சென்டரில் வந்து நீங்கள் ஃபெவிகால் வந்து போடக்கூடாது, நாலு சைடில் வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப கம்மியாக மட்டும் போட்டுக்கோங்க. நிறையா வந்து போட்டிங்க அப்படின்னா திட்டு திட்டாக வந்து தெரியும். ஸோ அதனால் ரொம்ப கம்மியாக வந்து போட்டுட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி பேக் சைடில் வந்து இந்த மாதிரி நாலு பக்கமும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணிட்டு நம்ம மடிச்சு விட்டு ஒட்டிக்க போகிறோம். நம்ம எடுக்கக்கூடிய கார்ட்போர்டை விட ந நம்ம அந்த ஒயிட் பேப்பர் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து இருக்கணும். அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஃபெவிகால் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் கார்ட்போர்டு தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் எடு எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம நான் வந்துட்டு கொஞ்சம் மீடியமாக வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து கவர் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு கார்ட்போர்டு வந்து ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மாஸ்கிங் டேப் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நாலு பக்கமும் நம்ம வந்து கவர் பண்ணி விட்டுக்கலாம். எந்த painting பண்ணுறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி வந்து நீங்கள் கவர் பண்ணி விட்டுக்கணும் நாலு பக்கமும். அப்போ தான் வந்து இந்த painting வந்து ஃபினிஷிங்கில் வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து இதே மாதிரி வந்து நாலு பக்கமும் கவர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம painting வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளுக்கு வந்து எல்லோ கலர் வந்து தேவைப்படும். எல்லோ கலர் வந்து எடுத்துக்கலாம். எல்லோ, அதுக்கப்புறம் வந்து ப்ளூ கலர் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லோ கலர் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து நம்மளுக்கு வரையணும். நான் நம்ம வந்து வரைஞ்சி விட்டுக்கணும். ஸோ நான் வந்து டேப் தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எதுனாலும் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் ஷேப் மட்டும் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மேலே வந்து கார்னரில் வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதுலேருந்து சைடாக வந்து ஒரு லைன் மாதிரி வந்து போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் அந்த லைனுக்கு உள் பக்கம் மட்டும் இந்த மாதிரி வந்து எல்லோ கலர் வந்து கொடுங்க. அந்த ரவுண்டு இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு உள் பக்கம் நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி அந்த லைன்ஸுக்கு உள்ளே மட்டும் கொடுத்துக்கோங்க. எல்லோ வந்து கொடுத்துட்டு லைட்டாக ஆரஞ்சு, அதுக்கப்புறம் லைட்டாக ரெட்டை மட்டும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கையை வந்து யூஸ் பண்ணிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தேய்ச்சி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த கீழே இருக்கு இல்லையா அந்த கேப்பு, ஸோ அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த இடம் ஃபுல்லாத்துக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ வந்து கொடுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து எல்லா இடத்துக்கும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அதை வந்து அப்படியே நம்ம வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் வந்து கை வந்து யூஸ் பண்ணி தான் வந்து தேய்ச்சிட்ருக்கேன்.
கை வந்து யூஸ் பண்ணி தேய்க்கும்போது நல்லா வந்து நம்மளுக்கு நல்லா தேய்ச்சி நல்லா நீட்டாக வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ஸ்பாஞ்ச் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாத்துக்கும் நம்ம வந்து தேய்ச்சி விட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து பிளாக் கலர் வந்து எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைடில் வந்து இப்படி சைடாக வந்து இருக்கிற மாதிரி வந்து ஒரு லைன்ஸ் வந்து போட்டு இந்த மாதிரி வந்து கிறுக்கி விடுற மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி வந்துட்டு அதை ஃபுல்லாக வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ அந்த சைடில் ஃபுல்லாக வந்து நம்ம பண்ணி விட்டுக்கலாம். கீழே வந்து கொஞ்சம் இடத்துக்கு மட்டும் நீங்கள் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. கீழே கொஞ்சம் இடத்த மட்டும் விட்டுட்டு அந்த சைடில் அந்த லைன் மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கணும். இப்போ வந்து பண்ணிட்டேன்னா நெக்ஸ்ட் வந்து கீழே கொஞ்சம் இடம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு நம்ம பிளாக் கலர் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து கொடுத்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து தேய்ச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து அந்த பிளாக் கலர் லைன்ஸ் மாதிரி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து இயர்பட்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். அது வந்துட்டு குட்டியாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் அந்த இயர்பட்ஸ் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கணும். நீங்கள் வந்து கையை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் தேய்ச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த ஒரு ஒரு இதுக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த ஜாயிண்ட் ஆகுற மாதிரி நம்ம வந்து கையை வந்து யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி விட்டுக்கணும். இப்போ அந்த மாதிரி நான் வந்து பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ளேயும் வந்துட்டு நம்ம கையை வந்து யூஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து நான் தேய்ச்சி விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேய்ச்சி விட்டாச்சு. ஸோ அவ்வளோதான், நம்ம painting வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த மாஸ்கிங் டேப் வந்து ஒட்டியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த நாலு பக்கமும் அதை வந்துட்டு நம்ம மெதுவாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நாலு பக்கமும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு நீட்டான ஒரு லுக் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த ரவுண்ட் வந்து வரைஞ்சோம் இல்லையா, ஸோ அதில் வந்து நம் ஒயிட் அந்த ஒயிட் கலரில் வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ அதில் மட்டும் நான் வந்து எல்லோ கலர் வந்துட்டு லைட்டாக வந்து லைன் மாதிரி போட்டு விட்டுருக்கேன் சைடில். அப்புறம் வந்து அந்த ல ரவுண்ட் வந்து நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, ஸோ அது வந்துட்டு நீங்கள் நான் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து வரைஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து இதை விட கொஞ்சம் சின்னதாக கூட நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சின்னதாக வரைஞ்சிங்கன்னா இன்னுமே வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட painting வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணி முடிச்சிட்டோம். கம்மியான டைமில் நம்ம வந்து குயிக்காக வந்து பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு பேக் சைடில் நீங்கள் வந்து டபுள் சைட் டேப் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து வாலில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து பண்ணியாச்சு. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிராஃப்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.